வெற்றி தலைவர் அவர்கள் கொள்கை தலைவர்களுக்கு மாலை சூடி மரியாதை செய்து இதோ தனது பொற்கரங்களால் வெற்றி கொடியேற்ற வருகிறார் வெற்றி தலைவர். வாழ்க வாழ்க வாழ்கவே, தமிழக வெற்றி கழகம் வாழ்கவே, வாழ்க வாழ்க வாழ்கவே, தமிழக வெற்றி கழகம் வாழ்கவே. இதோ பறக்கிறது வெற்றி கொடி, இதோ பறக்கிறது தமிழக வெற்றி கழகத்தின் கொடி, இதோ பறக்கிறது நாளைய தீர்ப்பை எழுத போகிற வெற்றி கொடி.
வெற்றி கழக கொடியே நம்ம சனத்து விதி மாறுது, வெற்றி கழக கொடியே மக்கள் ஆசை நிஜமாறுது, வெற்றி கழக கொடியே நம்ம சனத்து விதி மாறுது, வெற்றி கழக கொடியே மக்கள் ஆசை நிஜமாறுது.
தமிழக வெற்றி கழகத்தின் வெற்றி தலைவர் வருகிறார், உங்கள் தலைவர் வருகிறார், உங்க விஜய் வருகிறார். வருங்காலமே வா, வரலாறே வா, வெற்றி தலைவா வா.
உங்க விஜய் உங்க விஜய் உயிர் என்ன வரனா, உங்க விஜய் உங்க விஜய் எளியவன் குரல் தான். உங்க விஜய் உங்க விஜய்.